ஒரு மத்திய செயலாளர் பதவி அந்தஸ்திலிருந்து அவர் ப- விருப்ப ஓய்வு பெற்றது அடுத்த நாளே இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக தேர்தல் ஆணையராக நியமனம் பெற்றார் அருண் கோயல். அவருடைய பதவி நியமனமே பெரும் சர்ச்சையான சூழலில் தற்பொழுது அவர் பதவி விலகலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்கில் இந்த தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. முப்பத்தைந்து வருடங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் தேர்தல் ஆணையர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். அப்புறம் நைன்டிக்கு அப்புறம் தான் வந்து மூன்று பேரை நியமிக்கிறது, அதாவது தலைமை தேர்தல் ஆணையர், அதுக்கு அவருக்கு கீழே ரெண்டு பேர் தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டாங்க. அதனால் உங்கள் கேள்வி வந்து மூணு பேர் இருந்தால் தான் நடத்த முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம முப் முப்பத்தொம்போது முப்பத்தைந்து வருடங்கள் வந்து நம்ம ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியை வச்சு நடத்தியிருக்கோம். அதனால் இது வந்து தேர்தலை மட்டும்தான், இவர் பதவி விலகலை பற்றி நான் பேசலை. அதனால் தேர்தலை வந்து ஒரு அதிகாரியை வச்சு நடத்த முடியுமா அப்படிங்கிறத வந்து அந்த கோணத்துலேயும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு அதிகாரி வந்து விருப்ப ஓய்வு கொடுக்குறாரு, அது உடனே ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா சாதாரணமாக வந்து நானும் விருப்ப ஓய்வு எடுத்தேன். என்னுடைய பேப்பர்ஸ் வந்து கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒரு மாதம் டைம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. இது வந்து உடனே அதை கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது ஒரு சந்தேகம் வந்து எழுது. இன்னொன்று வந்து அவர் சொன்ன காரணங்கள் வந்து பர்சனல் ரீசன்ஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சாதாரணமாக பர்சனல் ரீசன்ஸ்னால் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கணும், அல்லது வந்து உடல்நல கோளாறு இருக்கணும். இந்த மாதிரி எதுவும் அவருக்கு இல்லைன்னு பத்திரிக்கை வாயிலாக தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு மிஸ்டீரியஸாக இருக்குது. இதுதான் வந்து எதிர்கட்சிகளினுடைய சந்தேகத்தை வந்து கிளப்புறதா இருக்குது. அதனால் இதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து அவங்க என்ன செய்ய போகிறாங்க, இது மட்டும் இல்லை, அதாவது இவருக்கு முன்னாடி அசோக் லவாசான்னு nineteen eighty batch I A S officer, அவரும் வந்து ராஜினாமா, அதாவது அதில் வந்து விலகி போனவர் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பல தேர்தல் விதிமுறைகளை NarendraModi மீறினார் என்ற குற்றச்சாட்டுகளாம் அவர் வைத்ததாக சொல்லப்படுகிறது.
அதாவது உடனே அவர் விலகின உடனே அவருடைய அலுவலகம், அவங்களுடைய மனைவியுடைய அலுவலகம், இது எல்லாமே வந்து இடி ரெய்டு, இந்த மாதிரி அந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கும் அவர் ஆளானார். ஸோ இவர் இப்போ விலகி இருக்கார். அதுவும் தேர்தல் வந்து இன்னும் தேதி அறிவிக்கிறதுக்கு சில சில நாட்களே இருக்கும் பொழுது இந்த மாதிரி அவர் விலகிறாரு அப்படின்னா சில பேர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஐஏஎஸ் சர்க்கிளில் பொறுத்த வரைக்கும் மேலிடமே அவர் வந்து விலக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் தெரிவிக்கிறாங்க. அதனால் வந்து அதை வந்து நம்ம வந்து அவர் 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 சொன்னால் தான் நமக்கு தெரியும் என்ன காரணன்றதை நம்மளால் சொல்ல முடியாது.
இப்போ இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அவர் பதவி விலகலை வந்து தலைமை தேர்தல் ஆணையருக்கு அனுப்பாமல் நேரடியாக குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுறாங்க, நேரடியாக குடியரசுத் தலைவருக்கே அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
குடியரசுத் தலைவரும் உடனே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏற்கனவே ஒரு காலி இடம் இருக்கிறப்ப இன்னொருத்தர் பதவியிலிருந்து விலகுவார் விலகியிருக்கிறார் என்கிற சூழலில் மீண்டும் அந்த ஒற்றை தலைமை, அது ஒரு தலை தேர்தல் அதிகாரி மட்டும்தான் இருக்கிற ஒரு நிலையை நோக்கி கொண்டு செல்கிறதோ இல்லை அதுக்கான ஒரு அவசர சட்டம் பிறப்பிக்க கூட வாய்ப்பு இருக்கு என்றெல்லாம் யூகங்கள் ஊடகங்களில் நிறைய பேசப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா முன்னாடி வந்து அதாவது ஒரு டிஎன் சேஷன் அப்போ தலைமை தேர்தல் சிங்கிள்.
இருக்கிற வரைக்கும் சிங்கிள்
ஏன்னா அவர் வந்து ரொம்ப அப்போ வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அது பரவலாக எல்லாரும் ஊடகங்களும் அவ- அவரை விமர்சிச்சோம் விமர்சனம் பண்ணாங்க. அது
இல்லை தேர்தல் கமிஷனும் அவர் காலத்தில் தான் ஒரு கவனத்திற்கு உள்ளான தேர்தல் கமிஷன் இருக்குங்கிறத நிறைய செயல்பாட்டில் காமிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க தேர்தல் கமிஷனுடைய செயல்பாடுகள்.
ஆ ஆமாம் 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 எயிட்டி நைன் நைன்ட்டியில் அவர் வந்தார். அவர் அப்போ வந்து அவருக்கு வந்து ரெண்டு பேர் அப்போ கூட போடுறாங்க. ஸோ அதனால் வந்து அவருடைய அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால அவர் மே அவருக்கு ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்தாங்களா அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியாது.
அது ஒரு அப்போ பெரிய நீண்ட விவாதம் இருந்தது. அதை கடந்து நம்ம இன்றைக்கு வந்துடும்.
இந்த விவாதம் இருந்தது, வந்துட்டோம். அதனால இப்போ திரும்ப வந்து அந்த மாதிரி ஒற்றை தேர்தல் கமிஷனர் அப்படிங்கிற இடத்துக்கு போனாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ நடைமுறை என்ன? பதவி விலகலுக்கான நடைமுறை நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதுதான் சரியா, அல்ல தலைமை தேர்தல் ஆணையர் மூலமாக தான் போயிருக்கணுமா, இல்லை ரெண்டு பேருக்குமே ஏன் தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட அவர் பதவி விலகல் கடிதத்தை கொடுக்கலன்னா ரெண்டு பேருக்கும் சரி ஒரு சரியான சுமூகமான இணக்கமாக இல்லை, நிறைய கோப்புகள் விஷயத்தில் ரெண்டு பேருக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது. தலைமை தேர்தல் அலுவலர் ஆணை ஆணையர் ராஜீவ்குமாரோடு இவர் நிறைய முரண்பட்டு இருந்தார், அதனால தான் நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார் அப்படிலாம் சொல்கிறாங்க.
அப்படி இல்லை, அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அப்படின்னு பார்க்கும்பொழுது தலைமை தேர்தல் ஆணையருக்கு, அந்த தேர்தல் ஆணையருக்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். அதனால் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கே அவர் நேரடியாக லெட்டர் கொடுக்கறது வந்து ஒன்றும் விதிமுறைக்கு மீறின ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து அந்த உயரத்தில் இருக்கிறவங்க அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க.